நீங்க ரேஷன் கடைக்கு மானியம் கொடுத்தா செலவுங்கிறீங்க, கல்விக்கு மானியம் கொடுத்தா செலவுங்கிறீங்க, விவசாயிகளுக்கு மானியம் கொடுத்தா செலவுங்கிறீங்க, எங்களுக்கு வேணுங்கிற வசதி அடிப்படை கட்டமைப்பு பண்ணி கொடுத்தா செலவுன்னு சொல்றீங்க. ஆனா நீங்க நீரவ் மோடிக்கு காசு தர்றீங்க, முகுல் சோக்ஷிக்கு காசு தர்றீங்க, ஆயிரக்கணக்கான கோடி வருது. கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடி ரூபாய் வராத கடனா இருக்குது. அதுல 30 பேர் மட்டும், 30 முதலாளிங்க மட்டுமே கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாய் கடனை வாங்கிட்டு திரும்பி தராம இருக்கிறான். அப்ப அதெல்லாம் செலவு கணக்கு கிடையாதா? அதெல்லாம் வரவு செலவு கணக்கு கிடையாதா? அதுல யார் காசு? மக்கள் காசு தானே, எங்க காசு தானேங்க, உங்க காசு என் காசு. இப்ப அதுக்கு பதில் என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் அப்படி விட்டுறலாம். வராத காசு 9 லட்சம் கோடி இப்படி விட்டுறலாமா? அப்ப ஏதோ 5000 கோடி செலவு பண்ணி நீங்க தேர்தல் நடத்துறதெல்லாம் வந்து நீங்க பெரிய செலவுன்னு சொல்றீங்க. அப்ப இவங்களுக்கு நோக்கம் அது இல்லைங்க. மாநில கட்சிகள் இருக்கக்கூடாது, மாநிலம் இருக்கக்கூடாது, மாநில ஆட்சி முறை இருக்கக்கூடாது, மாநிலமே இருக்கக்கூடாது. எல்லாமே மாவட்டம் மாதிரி இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல தலைவர் ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார், அவர் சொல்றதா சட்டம், அவர் சொல்றதா நீங்க சாப்பிடணும், சொல்றதை தான் தூங்கணும். இவ விட்டீங்கன்னா கடைசியில் என்ன வரும்னா, மோடி வந்து நீங்க நைட்டு கரெக்டா வந்து 11 மணி 2 நிமிஷம் தூங்கணும்னு சொல்லுவார், அப்பதான் நீங்க தூங்கணும். காலைல மோடிக்கு வந்து சீக்கிரம் முழிப்பு 4 மணிக்கு வந்துருச்சுன்னா நீங்க 4 மணிக்கு எந்திரிக்கணும். நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவாருங்க, அதை நீங்க ஏத்துக்கணுங்க கடைசியில.